நீ கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உன்னோடு இருப்பார். நீர் அவரை தேடினால் உனக்கு வெளிப்படுவார். நீ அவரை விட்டு விட்டாய் என்று சொன்னால் கர்த்தரும் உன்னை விட்டு விடுவார். இன்னைக்கு ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்காத நீ பரலோகத்துல எப்படி போய் அவரை வாழ்க்கை ஃபுல்லு நீ ஆராதிப்பா? ஒரு மணி நேரமே நாங்கள் ஜெபிக்க மாட்டோம். நாங்கள் பாவத்தை மாறி மாறி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நாங்கள் பரலோகத்துக்கு போயிடுவோம், ராஜ்யத்துக்குள்ள சேப்பாரு பரலோகத்துக்குள்ள ஒன்று. இயேசு வந்து தெய்வம். அவர் ஊழியம் பண்ண காலத்தில் நைட்டு ஃபுல்லும் தனிஜெபம் பண்றார், ப்ரேயர் பண்ணுகிறார். அவர் தெய்வம் இல்லையா? அவர் ஏன் ஜெபிக்கணுமா? அவர் ஏன் அவர் அமர்ந்திருக்கணும்? அவர் நைட்டு ஃபுல்லு அவர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவருடைய ஊழியத்தின் ரகசியம், அவர் தேவகுமாரன் என்று சொன்னதினால் ஜெயம் எடுத்தார். அப்படி அல்ல, அவர் பிதாவுக்கு நேரத்தை செலவு பண்ணி காண்பித்தார். The example.